Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Fire. இது ஒரு Thriller drama movie. இது உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே டாக்டரான பாலாஜி முருகதாஸை யாரோ ஒருத்தவங்க கிட்னாப் பண்றாங்க. கிட்னாப் பண்ணப்பட்ட பாலாஜி முருகதாஸோட பேரண்ட்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னோட பையன் காணும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த கேஸை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கப்பே அவருக்கு பொலிட்டிக்கலாகவும் இவரை கண்டுபிடிக்க சொல்லி ப்ரெஷர் அதிகமாகுது. ஸோ இன்னும் தீவிரமா இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்ப அவரோட சந்தேக பார்வையில நாலு பெண்கள் வராங்க. அந்த பெண்கள்கிட்ட பாலாஜி முருகதாஸை பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Fire. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே ஓகேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராகவும் இல்லை, ரொம்ப சுமாராகவும் இல்லை. இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை டெக்னிக்கல் டீம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, மேக்ஸிமம் நடிச்சவங்க எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் இருந்துச்சு, ஓகேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் சில நடிகர் நடிகைகள் படத்தோட நிறைய இடங்கள்ல செயற்கைத்தனமாகவும் இல்லைன்னா ஓவர் ஆக்ஷனோடவும் நடிச்சிருக்காங்க. இது படத்தோட ஃப்ளோவுக்கு நிறைய இடங்கள்ல பிரச்சனையாவே வந்திருக்கு. அடுத்த இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி சில இடங்கள் ஓகேவா இருந்துச்சு, நிறைய இடங்கள் சுமாரா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் மாரி ஒன்று ரிவீல் பண்ணுவாங்க. அது நல்ல இம்பாக்டை கொடுத்துருக்கணும். பட் ஃபர்ஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃபும் இவங்க ஸ்கிரீன் பிளேல கொண்டு வந்த விதத்தினால கிளைமேக்ஸ்ல இவங்க ரிவீல் பண்ண விஷயம் பெருசா சுவாரஸ்யமா இருக்க மாதிரி இல்லை. அது மட்டும் இல்லாம நான் ஆல்ரெடி சொன்ன மாரி நடிகர் நடிகைகளோட சில இடங்கள்ல அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் இந்த படத்தோட ஃப்ளோவை ரொம்ப இம்பாக்ட் பண்ணுது. நெக்ஸ்ட் இந்த படத்துல இவங்க கவர்ச்சிங்கிறத காட்டி ஆபாசங்கிற லெவலுக்கு கொண்டு போய் லைட்டா நம்ம முகம் சுளிக்கிற லெவலுக்கு கொண்டு போயிடுறாங்க. அது இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ ஸ்கிரீன் பிளேல அங்கங்க நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்கிறதுனால நம்மளால படத்தோட ஒன்றி பார்க்க முடியல. நம்மள படத்தோட கனெக்ட் ஆகாம அவங்களே பார்த்துக்கிறாங்க. ஸோ ஸ்க்ரீன் பிளே ரொம்பவே சுமாராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் சுமாராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் ரொம்பவே சுமாராக இருந்துச்சு. இந்த படத்தில் இவங்க பெண்களுக்கு மெசேஜ் சொல்கிற மாதிரி நல்ல கண்டென்ட் எடுத்துக்கிட்டு அதை பேஸ் பண்ணி ஸ்க்ரீன் பிளே பண்ணி சுவாரஸ்யமாக கொண்டு போகாமல் கவர்ச்சியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் கவர்ச்சின்னு கூட சொல்லக்கூடாது, ஆபாசத்தை மட்டும்தான் பேஸ் பண்ணி அதை நம்பி தான் படத்தை இவங்க கொண்டு போயிருந்த மாதிரி தோணுச்சு. ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.